Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Chennai மேடவாக்கத்தில் கனமழையால் சாலைகள் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் விபத்து ஏற்படும் அபாயம் நிலவுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜன் வழங்க கேட்கலாம். வணக்கம் நாகராஜன், தற்போது மேடவாக்கத்தில் உள்ள சாலைகள் எல்லாம் குண்டும் குழியுமாக காட்சியளிப்பதால் அதிகாரிகள் யாரேனும் நடவடிக்கை எடுக்கவில்லையா? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க நாகராஜன்.
வணக்கம் திவ்யா. சென்னை மேடவாக்கத்தில் இருக்கும் மேடவாக்கம் நடேசன் நாயக்கர் தெருவுடைய நிலைமை தான் இப்போது நீங்கள் சொன்ன அந்த குண்டும் கழிவுமா காட்சி அளிக்கக்கூடிய சாலைகள். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கக்கூடிய ஒரு இடத்தோட பிரதான சாலை எவ்வளவு மோசமாக இருக்கிறது அப்படின்னு. இது இப்போ நான் மட்டுமே இருக்கக்கூடிய பிரச்சனையாக பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட 5 வருடங்களுக்கும் மேலாக இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையாக பார்த்தே ஆகணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த வழியில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தினசரி இந்த குண்டும் குழி வழியில தான் பயணித்து போகிறாங்க. குறிப்பாக இருசக்கர வாகன ஓட்டிகள் ரொம்பவுமே அவதிக்குள்ளாகிறாங்க. அதுவும் ஒவ்வொரு பருவமழையின் போதும் சரி, மழைக்காலங்களில் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகக்கூடியவர்கள் ஆட்டோவாகட்டும் இருசக்கர வாகனமாகட்டும் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்தாலே தெரியும். பார்த்து பொறுமையாக போனால் மட்டுமே உண்டு, இல்லாட்டினா கீழே விழுந்து விபத்து ஏற்படுவதற்கான ஆபத்து இருக்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. இங்கே வசிக்கக்கூடிய மக்கள் நம்மளோட இருக்காங்க. அதை பற்றி பேசுறதுக்காக அவங்களோட நம்ம பேசலாம். வணக்கம். இப்போ இந்த சாலைகள் 5-6 வருஷத்துக்கு மேலே இப்படி இருக்கிறதா பகுதி மக்கள் சொல்றாங்க. நீங்க எவ்வளவு வருஷமா இங்க இருக்கீங்க? இந்த பிரச்சனையை பத்தி சொல்லுங்க.
நான் இந்த ஏரியாவில் 20 வருஷமாக இருக்கேன். இந்த ஏரியாவில் 20 வருஷமாகவே இப்படி தான் இருக்குது இந்த ரோடு. இந்த ரோடு இப்படி தான் இருக்குது. இதுக்கு மேலே இந்த ரோடை போடுறாங்க, திரும்ப ரெண்டாவது குண்டு குழியுமா இப்படியே ஆகி போடுது. திரும்ப இதுக்கு ஒரு நல்ல தார சிமெண்ட் ரோடு, நல்ல தரமான சிமெண்ட் ரோடு போட்டால் அந்த ரோடு நல்லா இருக்கும். அதுக்காக நீங்கள் கொஞ்சம் ஏதாவது முயற்சி பண்ணி பண்ணுங்கள்.
எவ்வளவு வருஷமா இந்த பகுதி இப்படி இருக்கு? இதுக்கான காரணம் என்னவா இருக்கு? ஏன் சரி பண்ணா சரி பண்ணா இது இந்த மாதிரி பிரச்சனை வந்துட்டே இருக்கிறதுக்கான காரணம் என்ன?
இது வந்து சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ராரி பெரிய பெரிய ராரி டிரான்ஸ்போர்ட்லாம் இங்கே உள்ளே இருக்குது. இப்போ ராரி போட்டோம்னா தாரை வந்து சிமெண்ட்டு தாரை போட்டோன்னா ஓகே. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா இந்த தார் ரோடு தான் போடுறாங்க. அது வந்து ரொம்ப ஒர்த்தாக இல்லை இந்த ஏரியாவில். சீக்கிரமாக வந்து அது வந்து டேமேஜ் ஆகி போகுது. சீக்கிரமாக நல்ல சாலையாக போட்டு கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருக்கும். ரொம்ப ப்ராப்ளமாக ரொம்ப ரொம்ப காலமாக நான் பார்த்ததுலேருந்து ரொம்ப காலமாக இந்த இப்படி தான் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மெடிக்கல் எமர்ஜென்சினா டக்குன்னு போக முடியல. ஒரு ஆம்புலன்ஸ் வந்தால் கூட கொஞ்சம் கஷ்டமாக தான் பாட்டு தான் வர மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மழை சீசன் ஆரம்பிச்சதால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எல்லாருக்கும். கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ரோடு ரெடி பண்ணினா நல்லா தார் சாலையோட சிமெண்ட் தாரையாக போட்டாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எங்களுக்கு ரொம்ப இதுவாக இருக்கும்.
இப்போ அவர் சொல்லியிருந்ததை கேட்டோம், ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி கூட பல பிரச்சனைகள் இருக்கிறதா சொல்லி சொல்றாரு. இப்போ விபத்துகள்லாம் நிறைய நடக்குதா? இந்த இடத்துல எவ்வளவு வருஷமா வசிக்கிறீங்க, பாக்குறீங்க, அந்த நிலவரத்தை என்னன்றதை சொல்லுங்களேன்.
ஆமாம், கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமாக இப்படியே தான் இருக்குது. ரப்பீஸ் கொட்டுறாங்க, திருப்பி பள்ளமாயிடுது, திருப்பி ரோடு இது வரைக்கும் போடவே இல்லை. இதுக்கு வந்து சிமெண்ட் ரோடு அந்த மாதிரி போட்டால் வேணால், ஸ்ட்ராங்கான ரோடு போட்டால் மட்டும்தான் இந்த ரோடு தாங்கும். தண்ணி லாரிலாம் போகிறதுனால இந்த ரோடு உடனே டேமேஜ் ஆகுது.
அதிகாரிகள்லாம் யாராவது வந்தால் நடவடிக்கை எடுக்கிறாங்களா? அவங்கள்ட்ட சொல்லும் பொழுது அலட்சியமாக இருக்காங்களா, இல்லை துரிதமாக நடவடிக்கை எடுக்கிறாங்களா? நடவடிக்கை எடுக்கிறது சரியானதாக இருக்கா?
அடிக்க வராங்க, ஒரு ரப்பீஸ் கொட்டுறாங்க, அதோடு விட்டுறாங்க. முறைப்படியான ரோடு இன்னும் போடவே இல்லை.
இப்போ நம்ம பார்த்துருந்தோம், வராங்க, நடவடிக்கை எடுக்கிறாங்க, ஆனால் முறைப்படி சரியான விஷயங்களை பண்ணி நடவடிக்கை எடுக்கிறது இல்லைன்னு சொல்கிறாங்க. நம்ம பேச பேசவே மழை வந்துட்டு இருக்கு. அப்படின்னா அடுத்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடத்துல தண்ணீர் தேங்கும் பொழுது வாகன ஓட்டிகள் அந்த குண்டும் குழி எதுனே தெரியாமல் பயணிக்கக்கூடிய ஒரு நிலை தான் இருக்குது. இந்த பிரச்சனை இன்னைக்கு மட்டும் சந்திக்கல, கடந்த 5-6 வருஷமாக அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. ஒருத்தர் கூட சொன்னார், 20 வருஷமாக இங்கே இருக்கேன், அடிக்கடி இப்படி தான் ஆகுது, சரி பண்ணுறாங்க, ஆனால் இந்த பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குன்ட்டு. உடனடியாக அதிகாரிகள் இதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியை சரி பண்ணி கொடுக்கும் பொழுது எல்லாருக்குமே வசதியான ஒரு சூழல் அப்படிங்கிறது நிலவும்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
களத்திலிருந்து மக்கள் பிரச்சனைகளை விரிவாக பதிவு செய்ததற்கு நன்றி நாகராஜன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.